இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 7 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழு நோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்து கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, 2 அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்து கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யாரென கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதியுள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்கு செவி சாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். நற்செய்தி அறிவிப்பு பணியிலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு பேய்களை ஓட்டவும் நோயாளர்களை குணப்படுத்தவும் அதிகாரத்தை கொடுத்தார். அப்படி அதிகாரங்களையெல்லாம் சீடர்களுக்கு பகிர்ந்து கொடுத்த இயேசு, கொடையாக இவற்றையெல்லாம் பெற்றிருக்கின்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள் என்று சொல்லுகிறார். கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய அருளை, ஆசீர்வாதத்தை நாம் விற்பனை செய்யக்கூடாது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால், நம் வழியாக மக்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் அதை ஒரு வியாபாரமாக மாற்றிவிடக்கூடாது. எருசலேம் ஆலயத்திலே அந்த ஆலயத்தின் பிரசன்னத்தை கெடுக்கும் விதத்திலே அங்கே வியாபாரம் செய்யப்பட்டது. அதிலும் குறிப்பாக ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கும் விதத்திலே அநியாயமாக நாணயத்தை மாற்றிதான் காணிக்கையாக கொடுக்க வேண்டும், அங்கே விற்பனை செய்யக்கூடிய விலங்குகளைத்தான் பறவைகளைத்தான் வாங்கி காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அதிக விலைக்கு இந்த காணிக்கைகளையெல்லாம், காணிக்கை விலங்குகள் பொருட்களையெல்லாம் விற்பனை செய்தார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு அங்கே கோபப்படுகிறார். என் தந்தையின் இல்லத்தை வியாபார தலமாக சந்தையாக மாற்றிவிட்டீர்களே என்று சொல்லி சாட்டை எடுத்து பின்னினார் என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு இலவசமாக நன்மைகளை செய்திருக்கிறார். நம்மை இலவசமாக ஆசீர்வதித்திருக்கிறார். நாமும் அந்த ஆசீர்வாதத்தை நம்மோடு இருப்பவர்களுக்கு இலவசமாக கொடுக்க வேண்டும். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய திறமைகளை எல்லாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு இலவசமாக பயன்படுத்தி நன்மை செய்ய வேண்டும். பல நேரங்களிலே இன்று திருத்தலங்கள், பெரிய ஆலயங்களிலெல்லாம் வியாபாரமயமான ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். எதை எடுத்தாலும் பணத்திற்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அதே வேளையிலே எத்தனையோ திருத்தலங்களிலும் ஆலயங்களிலும் இன்னுமாக இறை ஊழியர்களும் பொது நிலையினரும் பசியோடு வருபவர்களுக்கு உணவு கொடுக்கிறார்கள், தாகத்தோடு வருபவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள், ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்து வருகிறார்கள். இவைகளெல்லாம் வரவேற்கத்தக்க காரியங்கள்தான். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுப்பதும் தாகமாய் இருப்பவருக்கு தண்ணீர் கொடுப்பதும் ஆண்டவருக்கே செய்யக்கூடிய மேலான காரியம். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். எனவேதான் சொல்லுகிறார், நான் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகின்றேன். இரக்கத்தை விரும்பக்கூடிய ஆண்டவர் நம் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கின்றார். அவர் நம்மை ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படியான ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இதோ இந்த நாளிலே கடவுள் நமக்கு அதிக செல்வங்களை கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பிள்ளைகள் கல்வி நிலையங்களிலே கல்விக்கு பணம் கட்ட முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேடி சென்று உதவி செய்வோம். முதியவர்கள், தனிமையில் இருக்கக்கூடியவர்கள், நோயாளர்கள், கைவிடப்பட்ட ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள் என எத்தனையோ மனிதர்கள் இன்று நம்முடைய உதவிக்காய் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இனம் கண்டு நாம் உதவி செய்ய வேண்டும். ஒரு அமைப்பாக, ஒரு அன்பியமாக இணைந்து நாம் தேவையில் உள்ளவர்களை கண்டுபிடித்து தேடி சென்று அவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது நாம் கொடையாக பெற்றோம், கொடையாகவே வழங்குகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அகில உலகத்தையும் ஆண்டவர் நமக்கு இலவசமாக படைத்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் இலவசமாக கொடுக்க வேண்டும். இன்று நாம் எதையெல்லாம் அப்படி இலவசமாக கொடுக்கிறோம்? இந்த நாளிலே நாம் நம்மையே ஆய்வு செய்து பார்ப்போம். இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் இரத்த தானம் செய்வதை நாம் பார்க்கிறோம். இரத்தத்தை நம்மால் உற்பத்தி செய்ய இயலாது, அதை தானமாக கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே எத்தனையோ நபர்கள் யாரென்றே முகம் தெரியாதவர்களுக்கும் தங்களுடைய இரத்தத்தை தானமாக கொடுக்கிறார்கள். இதெல்லாம் மிக சிறந்த தானமாக பார்க்கப்படுகிறது. அதே போல உடல் உறுப்புகளை, கண், கிட்னி போன்ற உடல் உறுப்புகளையும் இப்படியாக எத்தனையோ மனிதர்கள் தானமாக கொடுக்கின்றார்கள். கொடையாக பெற்றோம், கொடையாக கொடுப்போம், தாராளமாக கொடுப்போம். அப்பொழுது இறைவன் நமக்கு கைமாறு கொடுப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, மறைவாய் உள்ளதை காணும் உங்களுடைய விண்ணக தந்தை உங்களுக்கு தேவையான கைமாறை நிச்சயமாக கொடுப்பார். எனவே சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தாராள உள்ளத்தோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவிக்கும் ஆண்டவர் கைமாறு கொடுப்பார். ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நன்கொடையாக, தானமாக நல்ல காரியங்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டு. கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள். அதை இலவசமாக கொடுக்கக்கூடிய தாராள உள்ளத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்கவும், தேவையில் உள்ளவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு தேவையான உதவியை செய்யவும் நல்ல மனதை தருவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் முழுமையான உடல் உள சுகம் பெற்றுக்கொள்வார்களாக. நீரே அவர்களை தொடும். உம்முடைய திருக்கர ஆசீர்வாதம் அவர்களோடு இருப்பதாக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைப்பதாக. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அறிவிலும் ஞானத்திலும் வளர வேண்டும். என்னாலும் உம்மை தேடக்கூடியவர்களாக உம்மீது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாக நீர் ஆசீர்வதியும். அன்பில் நிலைத்திருக்க கற்றுத்தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்து நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பீராக. நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இதோ இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். ஒரு புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே திடப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.